ஐ விட்னஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஐ விட்னஸ் டிவியில் பல நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வந்திருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ஆதரவு என்பதும் ஐ விட்னஸ் டிவிக்கு கொடுத்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்பொழுது புதிய முயற்சியாக ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவி என்ற புதிய சேனலை தொடங்க இருக்கோம். இந்த சேனல்ல நீங்க என்ன கொடுக்க போறீங்க? Hindu மதம் என்பது உலகம் முழுவதும் உள்ள Hindu மக்களின் கலாச்சாரத்தின் அடையாளம். இந்த சேனல்ல Hindu மதம் தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கோம், பல பதிவுகளை கொடுக்க இருக்கோம். குறிப்பா சொல்ல போனா புராணங்கள், இதிகாசங்கள், தர்ம சாஸ்திரங்கள், நம்முடைய வழிபாட்டு தலங்கள், கட்டிடக்கலைகள், கலை, கலாச்சாரம், Ilakiyam மற்றும் ஆன்மீகம், Jothidam, இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றோம் எங்களது ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவி சேனல் வாயிலாக. ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவியை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லி ஐ விட்னஸ் ஆன்மீகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வரக்கூடிய பதிவுகளை உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்பது எங்களுக்கு எப்பவுமே தேவை. நன்றி. வாழ்க Hindu மதம்.
வேண்டிய வரத்தை என் அப்பன் ஈசனிடம் கேள். கேட்டதை கொடுக்கும் தன்மை அவன் ஒருவனுக்கே உண்டு. இந்த சக்திக்கும் சக்தியை கொடுக்கும் வல்லமை அந்த சர்வேஸ்வரன் ஒருவனுக்குத்தான் உண்டு. என் அப்பன் உலகத்தையே காக்கும் தெய்வத்தின் தெய்வம். அவனை வணங்குங்கள், சீக்கிரம் அருள் கிடைக்கும். அப்பா, அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஆண்டவனை கேளுங்கள், வேண்டியதை கொடுப்பான்.